Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பாறை மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது எல்லா வகையான மீன்லேயும் இந்த மாதிரி வறுவல் செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளாக சாதம் போட்டு கூடவே கொஞ்சம் தால் வச்சு இந்த மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த மீன் வறுவல் ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த டேஸ்டியான பாறை மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மீன் வறுவல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் பாறை மீன் 3/4 கிலோ மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சக்தி மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, நல்லா காரமாக இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் இல்லைன்னா திக்காக புளி கரைச்சி கொஞ்சமாக அந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மீனில் நல்லா உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு மசாலாவை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் ஊற வச்சுருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மீனில் நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் தடவி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு விட்டு ஒரு 1 ஹவர் அப்படியே விட்டுருங்க. இப்போ 1 ஹவருக்கு அப்புறம் பேன் வச்சுக்கோங்க. அரை கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் மீனை போடுங்க. அதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு மீனாக ஒரு ஒரு பக்கமாக பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். உடனே திருப்பி விட்டுறாதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இடையில இடையில நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம எல்லா மீனையும் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். உடனே திருப்பி விட்டிங்கனாலும் மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ எல்லா மீனையும் நல்லா திருப்பி போட்டாச்சு. இப்போ இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். நீங்கள் இடையில இடையில திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நான் திருப்பி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மீனை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வந்து வடிகட்டி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மசாலா எதுவும் மீன்லேருந்து உதிராமல் நல்லா மீனில் உப்பு காரம்லாம் பிடிச்சி எந்த அளவுக்கு மீன் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் சாதம் போட்டு கூடவே ஒரு தால் வச்சு ஒரு பொரியல் வச்சு இந்த மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவும் பிடிக்குங்க எல்லாருக்கும். இதே போல செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதாங்க சமையல். சாதம், பருப்பு, கீரை பொரியல், மீன் வறுவல், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.